ராஜசேகரோட இது என்னுடைய மூணாவது கொலாபரேஷன். மாப்பிள்ளை சிங்கம், களத்தில் சந்திப்போம், அப்புறம் இப்போ மிஸ் you. அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் வந்து ரொம்ப அழகான ஒரு படம். சீனுக்கு முன்னாடி மட்டும் இல்லை, ஸ்க்ரீனில் மட்டும் இல்லை, பிஹைண்ட் the சீன்ஸில் கூட. ஏன்னா இதில் இருக்கிற அந்த க்ரூ, தயாரிப்பாளர்கள் எல்லாருமே, டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே ரொம்ப அழகான, நேர்மையான, நல்ல மனிதர்கள். முதல்ல என்னுடைய தயாரிப்பாளர், என்னுடைய நீண்டகால நண்பர் மிஸ்டர் சாம். நான் சந்தித்த ஒரு சில வெரி எத்திக்கல் பர்சன்ஸில் அவர் ஒரு முக்கியமானவர். He's a very sweet person. இன்னும் அவர் நிறையா படங்கள் தொடர்ந்து தயாரிக்கணும். அவருடைய மற்ற வேலைகளுக்கெல்லாம் நேரம் இல்லாத அளவுக்கு அவர் வந்து தயாரிப்பில் முழு மூச்சாக இறங்கணும்னு நான் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். அடுத்து என்னுடைய உயிர் நண்பர் மற்றும் இயக்குனர் mister Rajasekar. Welcome mister Karthi sir, நிகழ்ச்சிக்கு நன்றி சார். அப்புறம் என்னுடைய உயிர் நண்பர் மற்றும் இந்த படத்தின் இயக்குனர் மிஸ்டர் ராஜசேகர். அவரும் நானும் மகிழ்ச்சியை மட்டுமல்ல, நிறைய இந்த இப்போ வந்து பசியையும் பகிர்ந்து கொண்டிருக்கிற ஒரு நட்பு எனக்கும் அவருக்கும். அதனால் எங்களோட கெமிஸ்ட்ரி அப்படிங்கிறது cinema மட்டும் இல்லை, நாங்கள் மிக மிக நெருங்கிய நண்பர்களாக. எனக்கும் அவருக்கும் நிறைய டிஃப்ரென்சஸ் இருந்தாலும் நட்பு அப்படிங்கிற அந்த புள்ளியில் தொடர்ந்து பயணிக்கிறதால எங்களுக்கு சினிமாலையும் சேர்ந்து ஒர்க் பண்ணுறது ரொம்ப இதாக இருக்குது. இன்னொன்று, நான் அவர் வந்து ஒரு டைரக்டர் அப்படிங்கிறத தாண்டி is a very very good human being. ரொம்ப நேர்மையான ஒருத்தர். இப்போ என்னை தாண்டி நான் யாரையாவது நம்புவேன், ஒருத்தரை கண்ணை மூடிட்டு என்டார்ஸ் பண்ணுவேன்னா மிஸ்டர் ராஜசேகரை பண்ணுவேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் வந்து அவரை மாப்பிள்ளை சிங்கத்துக்கு மீட் பண்ணுறேன். அவர் தான் தேசிங்க ராஜாவுக்கு டயலாக் ரைட்டர். அந்த படம் வந்து மிகப்பெரிய ஹிட்டு. பட் our direct பண்ணுற படத்துக்கு என்கிட்ட வந்தார். என்கிட்ட வந்துட்டு அவர் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, டைலாக் நீங்கள் தான் எழுதுவீங்க, உங்கள் பேர் மட்டும்தான் வரும், நான் என் பேரை போட்டுட்டு நான் உங்களை இது பண்ண அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்னு ரொம்ப தெளிவாக. அதை நான் எதிர்பார்க்க கூட இல்லை. அது அப்புறம் தான் எனக்கு ரொம்ப ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு. ரொம்ப ரொம்ப நல்ல, ஏன்னா இது வந்து குறிப்பாக தமிழ் இண்டஸ்ட்ரியில் where writers are not respected like Kerala or தெலுங்கானா, ஹைதராபாத் இண்டஸ்ட்ரி மாதிரி இங்கே வந்து ரைட்டர்ஸ்க்கான ரெஸ்பெக்ட் அவ்வளோ இல்லை, அவங்களுக்கான ஸ்பேஸும் இல்லை. அப்படி இருக்கும்போது தொடர்ந்து ஒரு ரைட்டரை தானும் ஒரு ரைட்டராக இருந்தும் தான் இயக்கும் படங்களெல்லாம் தொடர்ந்து ஒரு ரைட்டரை பயன்படுத்துன்றது நான் ரொம்ப பெரிய, பயன்படுத்துவது மட்டும் இல்லை, அவருக்கான மரியாதையும் கொடுத்து அவருக்கான இடத்தையும் கொடுத்து அது வந்து அது ரொம்ப ஒரு சில தன்மேல் மிக அதிக நம்பிக்கை இருக்கிற ஒரு சில கலைஞர்களால் தான் அது வந்து முடியும். அப்படி ஒரு அபூர்வமான ஒரு மனிதராக தான் நான் மிஸ்டர் ராஜசேகரை பார்க்குறேன். இன்னொரு விஷயம், இப்போது நான் இந்த படத்தில் ஏதாவது பாராட்டு கிடைக்குது, களத்தில் சந்திப்போம்ல பாராட்டு கிடைக்குது, இது அது இதுனாலும் நான் நிறைய இடத்துல சொல்கிறது என்னென்னா, இப்போ நானே நாளைக்கு டைரக்ட் பண்ணாலும் என்னால் என்கிட்ட இவ்வளோ நல்லா வேலை வாங்க முடியாது. ஏன்னா இவர் அப்படி வேலை வாங்குவார். என்கிட்ட மட்டும் இல்லை, எந்த ஆர்டிஸ்டையும் எல்லா கலைஞர்கள்ட்டையும் டெக்னீஷியன்ட்டையும் how he extracts ஒர்க்குன்றது தான் ஒருத்தர் நல்ல டேரக்டரான்றது. அது அவர் வந்து அவங்களுடைய பெஸ்ட்டை தான் வாங்குவார். ஸோ அது இந்த படத்துலையும் வாங்கியிருக்கிறாரு. அப்புறம் சித்தார்த் சார் கூட ஒர்க் பண்ண இந்த படத்தில் வாய்ப்பு கிடைச்சது வந்து உண்மையிலேயே ஒரு லக்கு. ஏன் லக்குன்னு சொல்கிறேன்னா, நான் இவ்வளவு கற்றுக்குவேன்னு நினைக்கல. His experience in movies வந்து it is wide and deep. நம்ம ஏதாவது ஒன்று எழுதிட்டு போயிருப்பேன் ஸ்பாட்டுக்கு, இவ்வளோ தான், இதுக்கு மேலே இதில் எதுவுமே பண்ண முடியாது, இதில் எதுவும் பண்ண முடியாதுன்னா அவரோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும்ல, அது நமக்கு என்டையர்லி வேற ஒரு டிஃப்ரெண்ட் இது கொடுக்கும், ஐடியா தரும். ஸோ எனக்கு ஒரு 10 படத்தில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸை சித்தார்த் சார் கூட ஒர்க் பண்ண இந்த படம் தந்துச்சு. I am forever grateful to him for that. Ashika ma'am, அவங்களுக்கு லாங்குவேஜ் தெரியல, பட் மேம் உங்களை தவிர லாங்குவேஜ் தெரியாத வேற எந்த ஹீரோயினையும் நம்பி இந்த படத்தில் நாங்கள் போட்டிருக்க மாட்டோம். ஏன்னா நீங்கள் மட்டும்தான் லாங்குவேஜ் தெரியாமல் இதை ஹேண்டில் பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. Because you have already proved yourself in Kannada and Telugu, you have done extraordinarily well. ஏன்னா இது ஹீரோயினுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு படம். என்னுடைய டைலாக்ஸு, எங்களுடைய சீன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இன்றைக்கி வந்திருக்குன்னா அதுக்கு நீங்கள் ஒரு முக்கியமான காரணம். Thank you ma'am. அப்புறம் பாலசரவணன் சார், பாலசரவணனை இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியுது. பாலசரவணனை யாருக்குமே தெரியாமல் அவர் திரையில் வர்றப்பே அவருக்கு நானும் இயக்குனரும் பயங்கரமான ஃபேன்ஸு. இந்த ராஜா மந்திரி போன்ற படங்கள்லேயே நாங்கள் உட்காந்துட்டு இவர் கூட எப்படியாவது ஒர்க் பண்ணணும், பட்டையை கிளப்புறாரு நாங்கள் வந்து பேசிட்டே இருப்போம். இன்னைக்கு அவர் அடைஞ்சிருக்கிற இடம்ங்கிறது he deserves completely. இன்னும் அவர் அதிக உயரங்களுக்கு போகணும். கருணாகரன் சார், உங்களுக்குலாம் நான் எப்பயுமே ஃபேன். இந்த படத்தில் எப்படியாவது நீங்கள் வந்துடணுன்ட்டு டேரக்டர்கிட்ட பேசிட்டே இருப்பேன். வேறு ஏதாவது ஆப்ஷன் வந்தாலே நான் வந்து இல்லை இல்லை அவர் தான் பண்ண, அவர் தான் பண்ணுன்னு. ஏன்னா இந்த நெஞ்சுக்கு நீதினு ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருப்பீங்களா, அந்த காலத்துலேருந்தே உங்களை எனக்கு பிடிக்கும். அந்த சட்டிலான ஆக்டிங் வந்து எல்லாருக்கும் வரக்கூடியது இல்லை. மாறன் சார் வந்து லொள்ளு சபா பார்த்து வளர்ந்த ஒரு கும்பல் நாங்கள். என்ன பேசினாலும் லொல்லு சபா வச்சு, இன்னமும் லொல்லு சபா வச்சு 2-3 டைலாக் பேசிட்டே இருக்கிறோம். அதனால நான் எந்த படம் ராஜசேகர் கூட எழுதினாலும் எப்படியாவது லொல்லு சபாலேருந்து யாரையாவது போட்டணும்னு பார்ப்பேன். சாமிநாதன் சார் வந்து போன படத்தில் இருந்தார், இந்த படத்தில் நீங்கள். அதனால எனக்கு என்னன்னா, இது எல்லாருமே ஃபேன், நான் யாருக்கெல்லாம் ஃபேன்ஸாக இருக்கணும் அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு படத்தில். ஜிப்ரான் சார் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. மாப்பிள்ளை சிங்கம் ஷூட்டிங், அந்த ஷூட்டிங் கூட இல்லை, டிஸ்கஷனில் காரில், என் காரில் நானும் ராஜசேகர் சாரும் உட்காந்துட்டு இருக்கிறப்ப அந்த இந்த பாட்டு என் தாரா என் தாரா பாட்டை போட்டு விட்டு, சார் ஜிப்ரான் ஒருத்தர் வந்திருக்காரு, பட்டையை கிளப்புறாரு அசோக்னு சொல்லி பேசிட்டு இருந்தாரு. ஆனால் அதுக்கு பிறகு இத்தனை வருஷம் கழிச்சு உங்க கூட ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்பு இந்த படத்தை தான் கிடைச்சு. நான் உங்களுக்கு நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஸோ நான் யாரெல்லாம் ஃபேன்ஸோ, யாருக்கெல்லாம் ஃபேன்ஸோ, சஷ்டிகான்னு ஒருத்தங்க இருக்கிறது இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். அப்புறம் அவங்களுடைய ப்ரெசன்டேஷன்ஸ், அவங்களுடைய பேச்சு, she's an extraordinary energetic actor. அவங்க இருக்கிற சீன் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ எனர்ஜி இருக்கும். I think Tamil industry must use her more. அப்புறம் நம்மளுடைய சீஃப் கெஸ்ட்டு, அவரை எனக்கு பர்சனலி செல்ஃபிஷாக சில ரீசனுக்காக பிடிக்கும். ஆஸ் அன் ஆக்டராக அவரை நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன் செல்ஃபிஷாக பிடிக்கும்னு சொல்கிறேன்னா, எனக்கு எப்பயுமே ஒரு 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 இது இருக்கும், வருத்தம் இருக்கும். தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து ரைட்டர்ஸை பற்றி யாருமே பேசுறது இல்லை. இந்த மாதிரி நம்ம எப்பெல்லாம் இந்த குறிப்பாக கோவிட் டைம் பார்த்ததுக்கப்புறம் மலையாள படம் மாதிரி வரல, இந்த படம் மாதிரி வரலன்னு நம்ம புலம்புறோம். ஆனால் அங்கே இருக்கிற பார்க்க மாட்டேங்கிறோம். கிரெடிட்ஸில் பார்த்தா you can see 4 writers இருப்பாங்க, 5 ரைட்டர்ஸ் இருப்பாங்க ஒரு படத்தில், 3 ரைட்டர்ஸ் இருப்பாங்க. அந்த ரைட்டர் வந்து டைரக்ட் பண்ணுவாங்க, அடுத்து மறுபடியும் ரைட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஹெல்த்தியான என்விரான்மெண்ட் இங்கே இல்லை. ரைட்டர்ஸை ஏனோ ரைட்டர்ஸ் இல்லை இல்லைன்னு எல்லாம் சொல்கிறாங்களே தவிர யாரும் அவங்களை இது பண்ணுறது இல்லை. பட் ஏன் கார்த்தி சார் இந்த விஷயத்தை எனக்கு பிடிக்கும்னு சொல்கிறேன்னா, தோழா படம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம். அந்த படத்தோட ரைட்டர், டைலாக் ரைட்டர் வந்து ராஜமுருகன் சார். அவர் கிட்டத்தட்ட அந்த படம் சம்பந்தம் பட்ட இன்டர்வியூஸ்லையும் சரி, அது சம்மந்தப்படாத இன்டர்வியூஸ்லையும் சரி, அதை நிறைய இடத்துல மென்ஷன் பண்ணி பேசிட்டே இருப்பார். That is a very rare quality for actors. அது மாதிரி எல்லா ஆக்டர்ஸுமே ரைட்டர்ஸுக்கான அந்த இம்பார்ட்டன்ஸை கொடுத்தா எங்களை மாதிரி ஆட்களுக்கு ரொம்ப நல்லா நல்லா இருக்கும்னு நான் ரொம்ப செல்ஃபிஷாகவே ஆசைப்படுறேன். அப்புறம் மீடியா நண்பர்கள், இன்னமும் இப்போ நான் வந்து சினிமாவில் இப்போ இந்த சட்டை பேண்ட்டு கார்லாம் சினிமாவில் சம்பாரிச்சதில்லை, சம்பாதிக்கவும் இல்லை அவ்வளோவா. ஆனாலும் சினிமாவில் தொடர்ந்து ஏன் வேலை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா 100% மீடியா நண்பர்கள்னால. தமிழ் மீடியா மாதிரி நல்ல விஷயங்களை பாராட்டக்கூடிய மீடியா வந்து வேற எதுலையும் இருக்கான்னு எனக்கு தெரில. ஏன்னா மாப்பிள்ளை சிங்கமாகட்டும், களத்தில் சந்திப்போமாகட்டும், பேப்பர் ராக்கெட் வெப் சீரிஸ் இப்போ நான் பண்ணியிருந்தேன், இந்த ஜீல வந்துச்சு, அதுவாகட்டும், என்னன்னா அந்த படங்கள், அந்த வெப் சீரிஸ் வந்துட்டு அடுத்த நாள் நம்ம பேப்பரை பார்க்குறப்ப, டிவியை பார்க்குறப்ப இதெல்லாம் யாராவது கவனிப்பாங்களா? இப்போ ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு பொத்தாம்பதுவாக பாராட்டுறதை விட சின்ன சின்ன விஷயங்களை சொல்லி பாராட்டும் போது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கை கிடைக்கும். இப்போ என்னுடைய படங்கள், நான் எழுதுகிற படங்களுக்கு அடுத்த நாள் இருந்து நீங்கள் கொடுக்குற ஆதரவு இருக்குல்ல, பேப்பர் ஆகட்டும், ஆன்லைன் போர்ட்டல்ஸு, டிவிஸு, யூடியூப் சேனல்ஸில் நீங்கள் சின்ன சின்னதாக எழுதி எழுதி இதை நல்லா பண்ணியிருக்கேன், அதை பண்ணியிருக்கான்னு சொல்லும் பொழுது அது இந்த சம்பளம், நமக்கான மரியாதை அதெல்லாம் தாண்டி அடுத்த படம் பண்ணலாம், அடுத்த இது பண்ணலான்ற ஒரு எனர்ஜி அது வந்து எனக்கு தந்துக்கிட்டே இருக்கு. என்ன மட்டும் இல்லை, இப்போ என்ன உங்களுக்கு யாருன்னே தெரிஞ்சிருக்காது, ஆனால் நீங்கள் பண்ண ஏதோ ஒரு நல்லது என்னை வந்து தொடர்ந்து புஷ் பண்ணிட்டே இருக்கு. ஸோ நீங்கள் என்ன மாதிரி எத்தனையோ கலைஞர்களுக்கு பின்னாடி நீங்கள் ஒரு டிரைவிங் ஃபோர்ஸாக இருக்கீங்க. அதுக்கு உங்களுக்கு நான் காலம் பூரம் கடமைப்பட்டிருக்கிறோம் என்ன மாதிரியான கலைஞர்கள். ஸோ தொடர்ந்து எப்படி இதற்கு முந்தைய படங்களுக்கு உங்களை ஏமாற்றவில்லையோ, உங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சோமோ, அதை விட மிக அதிகமாக இந்த மிஸ்யூ படம் உங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும். எங்களுடைய டீமுக்கும் எங்களுடைய இந்த மிஸ்யூ படத்துக்கும் எப்போதும் போல உங்களுடைய ஆதரவை தரணும்னு வேண்டி விரும்பி ஊடக நண்பர்களை கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.